Bihar இல் மேம்பாலத்திற்கு அடியில் விமானம் ஒன்று சிக்கிக் கொண்டுள்ள வீடியோ வைரலாகி வருகிறது. சாலைகளில் அதிக பாரத்துடன் லாரிகள் அடிக்கடி மேம்பாலத்திற்கு அடியில் சிக்கிக் கொண்டதாக செய்திகள் வெளிவருவதை கேள்விப்பட்டிருப்போம். ஏன் சில நேரங்களில் ஆம்னி பேருந்துகள் கூட இப்படியான சுரங்கப்பாதைகளிலோ அல்லது மேம்பாலத்திற்கு கீழோ சிக்கியிருக்கின்றன. சென்னையில் கூட கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கூட ஒரு ஆம்னி பேருந்து ரயில்வே சுரங்கப்பாதைக்கு கீழ் சிக்கிக் கொண்டிருந்தது. இது மாதிரியான விபத்துகளில் சாலைகளில் வாகனங்கள் சிக்குவதெல்லாம் பெரிய விபத்து ஏதுமில்லை. ஆனால் விமானம் மேம்பாலத்திற்கு அடியில் சிக்கியதென்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? என்னங்க சொல்றீங்க என நினைக்க வேண்டாம். இதுவும் உண்மையிலே நடந்துள்ளது. அதுவும் நம்ம இந்தியாவில் உள்ள Bihar மாநிலத்தில் தான் இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றுள்ளது. பறந்து கொண்டிருந்த விமானம் மேம்பாலத்திற்குள் சிக்கிக் கொண்டதாக நினைக்க வேண்டாம். விஷயமே வேறு. அப்படி என்னதான் நடைபெற்றது? பயன்பாட்டுக்கு உதவாத விமானம் ஒன்று அசாமிலிருந்து மும்பைக்கு ட்ரக்கில் ஏற்றிக்கொண்டு செல்லப்பட்டது. சாலையில் விமானமே போவது போல பிரம்மாண்டமாக தெரிந்த இந்த காட்சியை வாகன ஓட்டிகள் பிரமிப்புடன் பார்த்து சென்றனர். விமானத்துடன் சென்ற ட்ரக் மோதி ஹாரி என்ற பகுதி அருகே மேம்பாலத்திற்கு கீழே செல்ல முற்பட்டது. அப்போதுதான் எதிர்பாராத விதமாக மேம்பாலத்திற்கு கீழ் விமானத்தின் பாகங்கள் இடித்தது. உடனடியாக ட்ரக் நிறுத்தப்பட்டது. ட்ரக் முன்பின் நகர்த்த முடியாத நிலை ஏற்பட்டது. அதற்குள் சாலைகளில் நீண்ட வரிசையில் போக்குவரத்து நெரிசலும் ஏற்பட்டுள்ளது. பல கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றுள்ளன. அதன் பிறகு ட்ரக் டிரைவர்கள் மற்றும் அப்பகுதியைச் சேர்ந்தவர்கள் சேர்ந்து பாலத்திற்கு அடியில் விமானத்துடன் சிக்கிக்கொண்ட ட்ரக்கை மீட்டனர். அதன் பின்னரே போக்குவரத்து அங்கு சீரானது. சாலையில் விமானம் சிக்கிக்கொண்டது போன்ற காட்சிகள் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பரவி வருகிறது. விமானம் சிக்கிக்கொண்ட போது வாகன ஓட்டிகளும் ஒரு நிமிடம் திகைத்து போயினர். பின்னர் கண்களை கசக்கிக் கொண்டு உற்று பார்த்தபோதுதான் உண்மை தெரிய வந்தது. தற்போது விமானம் சாலையில் நிற்பது போன்ற படங்கள் நெட்டிசன்கள் மத்தியில் பகிரப்பட்டு வருகிறது.